ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆயிலை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு நரைமுடிகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு நரைமுடிகள் பிரச்சனையே வராது. வந்த முடியெல்லாம் நல்லா கருமையாக கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். வேரிலிருந்தே முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்குங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன பொருள்கள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். சொல்லப்போனால் வெறும் மூணே மூணு பொருள்களை தாங்க இதில் வந்து சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அப்படியே விட்டுறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டை ஆயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. மெலனின் சத்துக்கள் ரொம்ப குறைவாக இருந்தால் உங்களுக்கு நரைமுடிகள் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். இந்த மெலனினை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். கருஞ்சீரகத்தை தொடர்ந்து யூஸ் பண்ணும்பொழுது நம்ம நரைமுடிகள்லாம் காணாமலே போயிருங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் தான். நடுவில் உள்ள மகரந்தத்தை பிச்சுட்டு அடியில் உள்ள காம்பையும் பிச்சுட்டு இந்த பூக்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பூச்சிகள் இல்லாமல் சுத்தமாக பார்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பூக்கள் கிட்ட இதில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பூக்கள் இருந்தால் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கொஞ்சம் வாடின பூக்களாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு பூ கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூவோட பொடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு 10 பூக்கள் வந்து ஆட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் இதில் வந்து ஆட் பண்ணுறோம். அடுத்து கறிவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, காஞ்சி உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக ஏதாவது இருக்குன்னாலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இருந்துடவே கூடாது. ஈரப்பதம் இல்லாமல் தான் இதெல்லாமே நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போயே நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு இருக்குது பாருங்கள். கருஞ்சீரகம் நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரைச்ச பொடி அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். எந்த ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு இரும்பு சத்துக்களும் நமக்கு தேவை முடிக்கி. அதனால் கண்டிப்பாக அயன் கடாயை யூஸ் பண்ணி ஆயில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டு செம்மையாக இருக்கும். எனக்கு கூட ரொம்ப நாளாகவே ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ இந்த ஆயிலை தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஹேர் ஃபால்லாம் நல்லாவே கண்ட்ரோல் ஆகி என்னுடைய நரைமுடிகள்லாம் நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் ஆகிட்டு வருது. நல்ல நல்ல உதவியாக இருக்குது. என்னுடைய குழந்தைங்களுக்கும் இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் தாங்க. நான் வந்து கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா இந்த பொடியை போட்டு நல்லா இந்த ஆயிலில் வதக்கி எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருக்கோம். எதுக்கு அப்படின்னா இந்த பொடியை நல்லா இதில் வந்து வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் அந்த ஆயிலை வந்து சேர்த்துருக்கோம். கரிஞ்சிடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே கண்டிப்பாக வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி சுருண்டு வரும்.
இதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஆயில் வந்து இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையே யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள். கொஞ்சம் நல்லா வறுபட்டு கருகிடாமல் வறுத்தெடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதம் வந்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆயிலோட எஃபெக்ட் கிடைக்காது. அதனால் நல்லா இந்த மாதிரி மைல்டாக வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுத்து நம்ம ஆயில் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கும் நான் கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதில் நமக்கு தேவையான அளவு இதில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 100 மில்லி அளவுக்கு இந்த ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வதங்கினது எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும். நல்லா கொதித்து தலபில்லன்னு வந்து அதுக்கப்புறமேட்டு அடங்கும் பொழுது தான் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும். கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த நுரையெல்லாம் அடங்கும், தானாகவே அடங்கும். அடங்குனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இப்போ வந்து நமக்கு நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ இதில் ஒரு முக்கியமான பொடியை சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு நல்லா கருகருகருன்னு மாறிடுங்க. இது என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக கரிசலாங்கண்ணி இலை வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா தாராளமாக இதில் சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி பொடி வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் ஆன்லைன்லேயும் நமக்கு கிடைக்கிது. நல்லா ஒரிஜினலாக கரிசலாங்கண்ணி பொடி வாங்கி இதில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்த உடனே கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு டார்க் க்ரீனுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஆயிலை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உடனே எடுத்து யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போயிடுவீங்க. எந்த அளவுக்கு கலர் கொடுக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. அந்த கொதியும் அடங்கிருச்சு பாருங்கள். நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்க போகிறோம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். இதை வந்து நம்ம உடனே யூஸ் பண்ணாமல் ஒரு 5 மணி நேரம் மட்டும் நான் மூடி வைக்க போகிறேன். ஏன்னா ஓவர் நைட் வைக்கலை. நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட வீடியோவுக்கு காட்டணும் இல்லையா, அதனால் ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் இதை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கேப் விட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. 5 மணி நேரத்துக்கே ஆயில் வந்து எந்த மாதிரி கலரில் மாறி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள்.
இதுவே நம்ம ஓவர் நைட் விட்டோம்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல்னு எடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டுற வடிகட்டிலே நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா கிளாத் போட்டு வடிகட்டுங்க. அப்போ தான் நல்லா பியூர் ஆயில் வந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறேன் நான். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டால் ஆயில் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இன்னும் நீங்கள் கிளாத் போட்டு வடிகட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. ஆயில் பாருங்கள் எந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா டார்க் பிளாக் கலரில் இருக்குது. நல்லா பிசு பிசுன்னு பார்க்குறதுக்கே நல்லா செம்மையான ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம ஒயிட் ஹேர் எல்லாமே பிளாக்காக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடி வந்து வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக மாறிடுங்க. நான் கொஞ்சமாக கையில் எடுத்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கலர் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. இதுவே நம்ம வெள்ளை முடியில் வந்து படும் பொழுது நல்ல முடியெல்லாம் நல்லா பிளாக்காக தெரியும் உங்களுக்கு. வேரிலிருந்து உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக வளர வைக்குங்க. அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை ஆயில் தான். இந்த ஹேர் டை ஆயிலை என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலை வந்து நீங்கள் டெய்லியும் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டை அடித்தது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒயிட் ஹேரை பற்றின கவலையே இருக்காது. இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். வாங்க எப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆயில் தான் அப்ளை பண்ண போகிறோம். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நல்லா சிக்கெல்லாம் எடுத்துருங்க. இப்போ என்னுடைய ஹேர் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் அந்த ஒயிட் ஹேர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. நிறையவே ஒயிட் ஹேர் இருக்கும் இப்போ, ஆனால் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஏன்னா இந்த ஆயிலை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளெல்லாம் நல்லா கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆயிலை வந்து நல்லா இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு 2-3 தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், டோட்டல் முடியும் நல்ல பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி ஹேர் டை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ ஹேர் டையே யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உடனே உங்கள் முடி வந்து ஒரு 2-3 டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் முன்னெற்றி பகுதியிலலாம் வெள்ளை முடிகள் இருந்தால் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you.